அன்பார்ந்த பக்த கோடிகளுக்கு வணக்கம். இன்றைய தினத்திலே சிவவாக்கியரை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். சிவவாக்கியர் பதினெட்டு சித்தர்களிலே முதன்மையானவர் சிவவாக்கியர். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. சிவவாக்கியர் அற்புதமாக இந்த பாடல்லாம் அவர் பாடியதுதான். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து அடக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்றே மாயம் என்ன ஈசனே. மண்பானை உடைந்து போனா கூட என்றாவது ஒரு நாள் அந்த உடைந்து போன பானையினால கூட எதனா ஒரு உபயோகம் பயன்படும் என்று ஒரு பக்கம் எடுத்து வச்சிருவாங்களாம். வெண்கலம், வெண்கலத்தால் ஆன பாத்திரங்கள் ஓட்டையானாலோ ஏதாவது ஆனாலோ அது கூட ஒரு நாளைக்கு உதவும் என்று ஒரு பக்கம் வைத்து விடுவார்களாம். ஆனால் இறைவன் உரைகின்ற உயிரா நம்முடைய உடம்புள்ளே இறைவனானவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த இறைவன் உரைகின்ற இந்த உடம்புக்கு உயிர் இறைவன், அந்த அற்புதமான இறைவன் தான் நம்ம கண்ணு பார்க்கறதுக்கு, காது கேட்கறதுக்கு, வாய் பேசுறதுக்கு, நம்ம நடக்கிறதுக்கு, நம்மளுடைய அறிவு சிந்திப்பதற்கு, நாம் வாழ்வதற்கு இறைவன் மட்டுமே காரணம். ஒவ்வொரு நொடியும் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்தியது செலுத்திய வண்ணமே இருக்க வேண்டும். இதை அற்புதமாக திருமூலர் பாடுறார். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கே வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தோர்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காலாமணி விளக்கே. உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம். இந்த உடம்பே ஆலயம், இந்த உடம்புக்குள்ள உயிரா இருக்கிறார் இறைவன். அதனாலதான் பெரும்பாலும் இறந்த பிறகு அவர்களுக்கு அபிஷேகம் செய்கிற பொழுது திருவாசகத்திலே அற்புதமாக மிக சிறப்பாக தொல்லை இருபிறவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமயமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத உணரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன் ஓம் நமசிவாய வாழ்க என்று மிக சிறப்பாக அந்த பாடலை பாடுவார்கள். அவங்களுக்கு அபிஷேகம் நடக்கும் போது இப்பொழுதும் பாடுவது வழக்கம். ஏனென்றால் இந்த உடம்பிலே உயிராக இறைவன் தங்கியதனாலே பதி பசு பாசம், பதி இறைவன், பசு உயிர், பாசம் இந்த உலகத்தை பற்றிய மாயைக்கு பாசம் என்று பெயர். அப்படிப்பட்ட இந்த அற்புதங்களை எல்லாம் சிறப்பாக வாழ்நாளிலே உணர்ந்து உலகத்திலே காட்டியவர்கள் பதினெட்டு சித்தர்கள். அந்த பதினெட்டு சித்தர்களிலே முதன்மையான சித்தர் சிவவாக்கிய பெருமான். அந்த சிவவாக்கியருடைய வரலாற்றைத்தான் பார்க்க போகிறோம். நம்முடைய உடம்பிலே தத்துவங்கள் முப்பத்தி ஆறு தத்துவங்கள், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள். நம்ம ஒவ்வொரு நொடியும் இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நமக்குள்ளே உயிராக இருப்பதனால்தான் நாம் இந்த உலகத்திலே நடமாடுவதற்கும் வாழ்வதற்கும் காரணம். நாம் வாழ்வில் பெறுகின்ற செல்வங்கள்லாம் யார் கொடுக்கின்ற பிச்சை என்றால் இறைவன் தருகின்ற பிச்சை. அவர் நினைத்தால் மண்ணு கூட பொன்னா மாறிடும். அப்பர் சுவாமி திருப்பைஞ்சீலி என்ற இடத்திற்கு போகிறார். அந்த திருப்பைஞ்சீலி என்கின்ற இடத்திலே சென்று அவருடைய தோல்ல ஒரு உழவார படை வைத்திருப்பார். அந்த உழவார படையை வைத்து எங்க கோயில் சிதலம் அடைந்திருந்தாலும் அந்த கோயிலை தூய்மை செய்வார், குளங்களை வெட்டுவார். அப்படி அந்த உழவார படை வைத்துக் கொண்டிருக்கின்ற அப்பர் சுவாமி அங்கே உழவார பணி செய்த பிறகு சிவபெருமான் அவருக்காக கட்டுசோறு வைத்துக் கொண்டு காத்து கொண்டிருந்தார். அன்பன் பணி செய்து விட்டு வருகிறான், அவனுக்கு பசிக்கும் என்று. அப்படி இறைவனை ஒவ்வொரு நொடியிலும் உணர்ந்து இறைவனுடைய அருளை பெற்ற மகான்கள் எத்தனையோ பேர். வள்ளல் பெருமானார் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று ஜீவகாருண்யத்துடைய சிறப்புகளை எடுத்து சொன்னவர். அந்த வகையிலே சிவவாக்கியர் முதல் சித்தர். இந்த சிவவாக்கியர் கும்பகோணத்திலே கும்பகோணத்திலே வந்து பிறந்தவர், சைவ குலத்திலே. அப்படி வந்து பிறந்த இவர் சிறந்த ஞானம் பெற வேண்டும் என்று இவர் எல்லா இடத்தையும் தேடி அலைகிறார். அப்பொழுது காசியிலே ஒரு மகானை பற்றி கேள்விப்படுறார். சரி, அவரிடத்துல போய் தீட்சை பெற்று இந்த சொர்க்கலோகம்னு சொல்றாங்களே அதை பார்க்கணும் என்ற விருப்பம்லாம் அவருக்கு இல்லை. அவருக்கு இறைவனை பார்க்கணுன்ற விருப்பம். காசி மாநகரத்துல அந்த சித்தருடைய பெயரை கேள்விப்பட்டவர் நம்ம காசிக்கு போகலாம் என்று காசிக்கு வரார். காசிக்கு என்ன சிறப்பு என்றால் இறக்க முக்தி தருகின்ற கஷேத்திரம் காசி. காசியிலே கருடன் சுத்தாது, பள்ளி சொல்லாது, மாடு முட்டாது, பூ மணக்காது, பிணம் நாராது, பாம்பு கொத்தாது. இத்தனை சிறப்புகள் காசி மாநகரத்துக்கு உண்டு. தண்ணீர் கெடாது. எத்தனை நாள் கங்கையை கொண்டு வந்து வைத்தாலும் ஆவியாகுமே தவிர அந்த தண்ணியில புழுவோ பூச்சோ உருவாக்காது. அப்படிப்பட்ட காசி மாநகரத்துக்கு சென்றார். எல்லாரும் சிறப்பா பேசிய அந்த சித்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால், அடியார்களுக்கு மிதியடி, காலணி, செருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த மிதியடியை, கிழிந்து போன மிதியடிகளை தைத்து கொடுக்கின்ற ஒரு பணியை செய்கிறார். சரி என்று அவரிடத்துல இவர் நேரா சென்று அவர் பாதத்தில் வந்து அவருக்கு தொண்டு பண்ணி கொண்டு வர்றார். ஒரு நாள் அந்த சித்தர் பார்த்தார். அப்பா, அருமையா தொண்டு பண்ற, உனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன செய்யணும் சொல்லுப்பா. சுவாமி, நான் வந்து இறைவனை காண வேண்டும். அப்படியா? ஆமா, இறைவனை காண வேண்டும் என்பதற்காக தான் உங்களையே குருவா பெற வேண்டும் என்று நான் இங்க வந்திருக்கிறேன். சரி, இந்த பலகை மேல உட்காருன்னார். அவர் ஒரு பலகை மேல ஏறி உட்கார்ந்தார். அந்த பலகை மேல உட்கார்ந்த உடனே அப்படியே கண்ணை மூடினார். அவ்வளவுதான், ஆகாயத்துல அந்த பலகை பறக்குது பறக்குது. ஆகாயத்துல நட்சத்திரத்தை பாக்குறாரு, சந்திரனை பாக்குறாரு, சூரியனை பாக்குறாரு, சொர்க்கலோகத்து காட்சிகளை பார்க்கிறார். இந்த காட்சிகள்லாம் பார்த்தவரு அப்படியே கண்ணை திறந்தார். கண்ணை திறந்தா அவர் எங்கேயுமே போகல, அதே பலகைகள் தான் உட்கார்ந்துங்கிறார். கண்ணை மூடிய உடனே அந்த குருநாதருடைய ஆசையினாலே அவருடைய நினைவுகளானது, அந்த உயிரானது இத்தனை காட்சிகளையும் கண்டு வந்தது. உடனே இவரு காலில் விழுந்தார். சுவாமி, நீங்க தான் எனக்கு இறைவனை காட்ட முடியும், நான் நன்றாக புரிந்து கொண்டேன், எனக்கு இறைவனை காட்டுங்கள் என்றார். சரி, நான் காட்டுறேன் என்று ஒரு ரெண்டு காலனா, அந்த காலத்திலே காலனா என்று சொல்வார்கள், அந்த ரெண்டு கால்னாவை கொடுத்தார். இந்த ரெண்டு கால்னாவை எடுத்து கொண்டு போய் அதை ஓடுறாளே கங்காதேவி, அவள் இடத்துல ரெண்டு கால்னாவை கொடுத்துட்டு அங்கே கங்கை கரையில மிதியடியை தைத்து கொண்டிருக்கின்ற மகான் கொடுத்தது இந்த ரெண்டு கால்னா என்று கொடுத்துட்டு இந்த ஜோல்னா பை நிறைய தண்ணீரை எடுத்துக்கொண்டு இங்க வாழ்னார். இந்த சிவவாக்கியருக்கு ஒன்றும் புரியல. ரெண்டு கால்னாவை கொண்டு போய் கங்காதேவி இடத்துல கொடுத்தா கங்காதேவி இதை வாங்குவாளா? அது மட்டும் இல்லாம இவர் என்ன, இவர் ஜோல்னா பையில எப்படி நாம வந்து தண்ணீரை கொண்டு வர முடியும்? இவ்வளோ நேரம் வரையில இவ்வளோ தூரம் வர வரைக்கும் அந்த தண்ணீர் இருக்குமா? எப்படியும் ஒரு அரை கிலோமீட்டர் மேல இருக்குது கங்கை கரைக்கும், கங்கை கரையாக இவர்கள் இருக்கின்ற இடத்திற்கும் கங்கா நதிக்கும். சரி, குருநாதர் சொல்லுகிறார், ஏன்ற கேள்வி கேட்கக்கூடாது. அவங்க எதை சொன்னாலும் செய்தால்தான் மாணவன் என்பவனுக்கு அர்த்தம். குரு சொல்வதை ஏன், எதற்கு, இந்த கேள்வியெல்லாம் கேட்காம செய்தாதான் மாணவன். இந்த கேள்வியெல்லாம் கேட்டா அவன் மாணவன் அல்ல. ஏன்னா குரு சொல்வதிலே அவனுக்கு சந்தேகம் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் நம்முடைய குருநாதர் சொல்லுகிறார், அவருடைய பேச்சை கேட்போம் என்று இவர் எதுவுமே கேட்காம அந்த ரெண்டு கால்னாவை எடுத்துக்கொண்டு கங்கா நதி ஓடுகிற இடத்திற்கு சென்றார். கங்கா நதி இடத்திலே சென்று, அம்மா கங்காதேவி, கரையிலே மிதியடி தைத்துக் கொண்டிருக்கிறாரே எங்கள் குருநாதர், அவர் கொடுத்தது இந்த ரெண்டு கால்னா என்று கொடுத்தார். கங்காதேவி இரண்டு கைகளை வெளியே நீட்டி அந்த ரெண்டு கால்னாவும் வாங்கினார். உடனே இவருக்கு ஒரே ஆச்சரியம், இரண்டு கைகள் கங்கை நதியிலே தானே தோன்றி ரெண்டு கால்லாம் வாங்கி கொண்டதே, இது என்ன அதிசயம் என்று அப்படியே திகைத்தவர் குருநாதர் சொன்னது போல அந்த கங்கா நதியை அந்த தோல்ல மாட்டிருக்கிற ஜோல்னா பையில எடுத்து கொண்டு வர்றார். ஒரே துளி தண்ணீர் கூட கீழே சிந்தல. நேர குருநாதர் இடத்துல வந்தார்.
என்னப்பா நான் சொன்ன மாதிரி கங்காதேவி இடத்துல கொண்டு போய் ரெண்டு கால்னா கொடுத்தியா, வாங்கினாளா? வாங்கினா சுவாமி. தண்ணீரை கொண்டு வந்திருக்கிறியா? கொண்டு வந்திருக்கிறேன். எங்க இருக்குது? இதோ ஜோல்னா பையில இருக்குது. சரி, அங்க கொடுத்தே ரெண்டு கால்னா, அதை இப்ப எங்க கொடுன்னு கேளு கங்காதேவி இடத்துல என்றார். உடனே அம்மா கங்காதேவி, உன்னிடத்துல என் குருநாதர் கொடுக்க சொன்னதாக நான் கொடுத்த அந்த ரெண்டு கால்னாவும் இப்ப எனக்கு கொடுமான்னு கேட்கிறார். உடனே அந்த பையிலே இருந்து இரண்டு கைகள் வெளியே தோன்றி அந்த ரெண்டு கால்னாவை வந்து கொடுக்குது. அந்த இரண்டு கால்னாவை கொடுத்த உடனே அந்த ரெண்டு கால்னாவையும் வாங்கி கொண்டார். பெரிய அதிசயமா இருக்குது. இந்த கையை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறார். குருநாதர் இதை பார்த்தார். என்னப்பா இறைவனை பார்க்கணும்னு நினைக்கிற அந்த கையை நான் பார்த்தது கங்காதேவி நமக்கு இவ்வளோ கருணை புரிகிறாளே என்று நான் பார்த்த பார்வையினுடைய நோக்கம் அது. ஆனா நீ எப்படி பார்க்கற? இந்த கைகள் இவ்வளோ அழகா இருக்குதேன்னு தெய்வமா இருந்தா கூட அதனுடைய கையை ரசிக்கிற. அப்படி என்றால் உன்னுடைய மனதிலே இல்லற ஆசை இருக்குது. இல்லற ஆசை நிறைவு செய்யாமல் நீ ஞானியாக வேண்டும் என்று வந்தாலும் மனமானது அமைதி பெறாது, சிந்தனை செய்து கொண்டே இருக்கும். அதனால் நீ போய் திருமணம் செய்து கொண்டு சில காலம் வாழ்ந்துவிட்டு பிறகு வாழ்ந்த. உடனே சுவாமி, நான் எந்த ஊருக்கு போறது, எந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சிவவாக்கியர் கேட்டார். கேட்ட உடனே அவர் சொன்னார், சுவாமி எந்த ஊருக்கு போகணும் சொல்லுங்க சுவாமின்னு மறுபடியும் கேட்கிறார். குருநாதர் சொன்னாரு, நேரா ஒரு சொரக்காயை கொடுத்தார். இந்த காய்ந்த சொரக்காயில மணலை கொட்டி எவ ஒருத்தி சோறாக்கி கொடுக்குறாளோ அவதான் நீ கல்யாணம் செய்து கொள்ள வேண்டிய பெண். இதை எடுத்துக்கொண்டு புறப்படுனார். உடனே இதை எடுத்துக்கொண்டு எத்தனையோ பெண்ணிடத்துல கொடுக்குற யாராலையும் அதை பார்த்த உடனே சொல்றாங்க, சொரக்காயை அடுப்புல வச்சு நெருப்புல விறகு வைக்கிற பொழுதே சொரக்காய் எரிஞ்சு போயிடுமே, இதுல எப்படிங்க சோறாக்க முடியும்னு சொல்லிட்டு யாரும் இது கொத்து வரல. ஒரு இடத்துல ஒரு குறவர் குலத்தை சேர்ந்த ஒரு பெண் தண்ணி சேர்ந்துட்டு இருக்கிறா. அவளிடத்துல வந்து கேக்குறார், ஏம்மா இந்த காய்ந்த சொரக்காயில மணலால உனக்கு உன்னால சோறாக்கி எனக்கு தர முடியுமான்னு கேக்குறார். அது என்ன சுவாமி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணா, ரெண்டு விறகு வைத்தா. அந்த ரெண்டு விறகு வைத்து நெருப்பு பற்ற வைத்துட்டு இந்த சொரக்காயை தூக்கி அது மேல வைத்தான். வைத்து விட்டு மணலை வாரி கொட்டி அவ கையாலேயே தொழுவுறான். ஒவ்வொரு மணலும் வெடித்து அற்புதமாக சம்பா அரிசி சாதமா மாறுது. இதை பார்த்தவர் மிகைத்து போனார், திகைத்து போனார். குறவர் குலமாக இருந்தாலும் இவளே நாம் மணக்க வேண்டிய பெண் என்று அந்த அம்மாவை மணந்து கொண்டார். மணந்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே அற்புதமாக நல்ல தெய்வ பக்தியோடு அன்றாடம் தெய்வ கரி கைங்கரியங்களை செய்து கொண்டு ஒவ்வொரு நொடியும் இறை சேவையோடு இறைவனுக்கு சேவை செய்து கொண்டு ரெண்டு பேரும் வாழ்ந்து வராங்க. இப்படி வாழ்ந்து கொண்டு வருகிற பொழுது இவருக்கு பொருள் மேல எந்த ஆசையும் எந்த பற்றுமே கிடையாது.
பொருள் மேல ஆசை என்பதே இவருக்கு கிடையாது. இப்படி இருக்கின்ற பொழுது மூங்கில் கொம்புகளை கொண்டு வந்து அந்த மூங்கில் கொம்புகளாலே மிக சிறப்பாக ஏதாவது வளைவுகள்லாம் செய்து கொடுப்பார்கள், கூடை செய்து கொடுப்பார்கள். அதனால மூங்கில் கம்பு வெட்டுறதுக்கு இவங்க புறப்படுறாங்க. கம்பு வெட்டுறதுக்கு புறப்படும் போது கம்பு வெட்டின உடனே அதுல தங்க துகளா வந்து கொட்டுது. கணவன் தான் பொன் பொருள் மேல ஆசை இல்லைன்னா இந்த அம்மாவும் என்ன பண்ணாங்க, அதை பார்த்த உடனே பயந்து, சுவாமி இது என்ன இப்படி கொட்டுறது, இதை பாருங்க அப்படின்றாங்க. சரி வா தேவி, இது வந்து ஆட்கொல்லி, பொருள் வந்து நம்மை வாழ வைப்பதற்காக நம் பக்கத்திலே வராது. பொருள் நமக்கு தேவைதான், அதுவே அளவுக்கு அதிகமாக நம்ம இடத்திலே சேருகிற பொழுது நமக்கு அது தாழ்வையே கொடுக்கும். அதனாலே தேவி நீ வந்துரு, இந்த பொன் துகள் நமக்கு வேண்டாம் என்று அழைத்து கொண்டு தூரம் போற. அப்படி அழைத்து கொண்டு தூரம் செல்லுகிற பொழுது ரெண்டு பேர் வராங்க. எதிரில் ஒரு நாலு பேர் வந்தாங்க. நாலு பேரையும் பார்த்து சிவவாக்கியர் சொன்னார், அப்பா இந்த பக்கம் போகாதீங்க, அந்த பக்கம் போங்க. ஏன் சாமி? இந்த பக்கம் ஆட்கொல்லி மலையா குவிஞ்சு போயிருக்குது, அது உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கும்னாரு. ஆட்கொல்லியா? என்ன இது, இதுவரை நாங்க கேள்விப்படாத மிருகமா இருக்குதே, எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போய் வாங்க சுவாமின்னார். உடனே அந்த நாலு பேரும் வந்தோம். இந்த தங்கத்தொகுல பார்த்த உடனே அவனுக்கு மலைச்சு போய் ஒரு மணி நேரம் வாயை பார்த்தோன்னு ஆளு நின்னான். அதுக்கப்புறம் சுயநினைவு வந்து நாலு பேரும் சொன்னான், அடே வாழ்நாளெல்லாம் நம்ம வேலை செய்தோம்னா கூட இவ்வளோ பொருளை நம்மளால சேர்க்க முடியாது, கடவுள் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டார். அந்த பைத்தியக்காரன் இதை போய் ஆட்கொல்லின்னு சொல்லிட்டு போறான். இதை பார்க்கறதுக்கு அவனுக்கு பாக்கியம் இருந்தது தவிர இதை அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு பாக்கியம் இல்லை. இது நம்ம நாலு பேருக்கு தான் இது பாக்கியம், ஆளுக்கு ஒவ்வொரு பங்கு நாலு பேரை சமமா பிரிச்சுக்கலாம். அதனால ரெண்டு பேர் வெளியூர்ல போய் நம்ம காடெல்லாம் அலைஞ்சு தெரிந்ததுனால மிகுந்த பசியா இருக்குது, ரெண்டு பேர் போய் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி வாங்க, நாங்க ரெண்டு பேரும் இந்த தங்க கோவிலுக்கு காவலா இருக்கிறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அனுப்பி விட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பாடு வாங்கினாரு போறோம் ரெண்டு பேரும். அவனுங்க என்ன பண்ணானுங்க, ஏண்டா இத்தை ஏன் நாளாக்கணும், இதை நம்ம ரெண்டே பேர் எடுத்துக்கணும்னா நம்ம வம்சம், நமக்கு அடுத்து வர வம்சம், மூணு வம்சம் உட்காந்தே சாப்பிடலாம். அதனால அவனுக்கு ரெண்டு பேருக்கும் அந்த சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொடுத்துடலாம். சாப்பிட்டு அவனுக்கு செத்து போன பிறகு நாமளே எடுத்து போயிடலாம், ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதி பங்கு போடலாம்னு அவனுங்க ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பாட்டுல விஷத்தை கலந்து எடுத்துன்னு வராங்க. இங்க தங்க கோவிலுக்கு காவலா இருக்கிற இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணா, ஏண்டா நாம ஏன்டா இதுல அவனுங்களுக்கு பங்கு கொடுக்கணும், இதை நாமளே சாப்பிட்டுடலாம்டா, இதை நாமளே எடுத்துக்கலாம்டா, நம்ம வம்சம் நல்லா சிறப்பா அனுபவிக்கிட்டோம்டா, நாம ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, நாம ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கலாம். வந்த உடனே அவனுங்க சாப்பாடு கொண்டு வந்ததும் தண்ணி தாகமா இருக்குது, கிணத்துல போய் தண்ணி எடுத்துருவான்னு சொல்லலாம். அவனுங்க கிணத்தை எட்டி பாக்குற நேரம் அவனுங்களை பிடிச்சி கிணத்துல தள்ளினான்னு இவனுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறானுங்க. ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அவனுங்க சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
தங்க குவியல் காவலா இருக்கிற இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, ரொம்ப தாகமா இருக்குதுப்பா, அங்க போய் கிணத்துல கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வாப்பான்னாங்க. உடனே இவனுக்கு ரெண்டு பேரும் நாங்க போய் எடுத்துன்னு வரோம்னு சொல்லிட்டு அந்த கிணத்தை எட்டி பார்க்குற நேரம் இவனுக்கு ரெண்டு பேரும் பின்னாடி போய் மெதுவா அவனுங்களை பிடிச்சி கிணத்துல தள்ளிட்டாங்க. கிணத்துல தள்ளிட்டு பங்குல இருந்த ரெண்டு ஒழிஞ்சுது, இனி நம்ம ரெண்டே பேருக்கு தாண்டான்னு சொல்லிட்டு இவனுங்க அந்த சாப்பாட்டை பிரிச்சு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் ஓய்வு எடுத்துட்டு இந்த தங்க குவியலெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துன்னு ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு மிக வேகமா பசியோடு இருந்தவனுங்க அந்த சாப்பாடு கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது, அதை கூட கவனிக்கல. இது ஏதோ சாப்பாட்டுல தானா மாறி இருக்குது, இதுல ஏதாவது விஷம் கலந்துருப்பாங்களான்னு கூட யோசிக்கல. ஏன்னா அவங்களுடைய எண்ணமெல்லாம் நோக்கமெல்லாம் அந்த தங்க குவியல் மேலேயே இருக்குது. அதனால வேக வேகமா வாரி வாரி சாப்பிட்டாங்க. வாரி வாரி சாப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்க செத்து போயிட்டாங்க. இப்ப மறுபடியும் அங்க சிவவாக்கியர் வந்தார். அட பாவிங்களே, அப்பவே சொன்னனே ஆட்கொள்ளி இருக்குது, அந்த பக்கம் போவாதீங்கன்னு நான் சொன்னனே, என் பேச்ச கேட்டீங்களா? இப்படி அநியாயமா நாலு பேரும் செத்து போயிட்டீங்களே, அவனுங்களை கொல்லணும்னு நீங்க நினைச்சீங்க, உங்களை கொல்லணும்னு அவனுங்க நினைச்சானுங்க. இந்த எண்ணம் எதனால வந்தது? இங்க நிறைஞ்சிருக்கிற இந்த தங்க குவியலால தானே வந்தது. அதனால தாண்டா இதுக்கு பேர் ஆட்கொல்லின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு அவரு மண்ணை போட்டு மூடிட்டு மனைவி அழைச்சிக்கின்னு போனார். அப்படி பொருள் நமக்கு வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். பொருள் இல்லாம அதுவும் இந்த காலத்துல வாழவே முடியாது. பொருள் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. பொருள் இல்லைன்னா நமக்கு நட்பு இருக்காது. பொருள் இல்லை என்றால் நம்மை சுற்றி சொந்தம் இருக்காது. பொருள் இல்லை என்றால் நீ நல்லா இருக்கிறியான்னு கேட்கறதுக்கு கூட யாரும் கிடையாது. ஔவையார் ஒரு பாடல் பாடுவார்கள். கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லாரும் எதிர் சென்றங்கு அழைப்பர். இல்லானே இல்லாலும் வேண்டால் ஈன்றெடுத்த தாய் வேண்டால் செல்லாதவன் வாய் சொல் என்று ஔவையார் சொல்லுவார்கள். அந்த வகையிலே பொருள் இல்லை என்றால் இந்த உலகத்துல மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனாலும் அதுவும் ஒரு அளவோடு இருந்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும். பொருளானது அதிகப்படியாக சேருமாயின் அது நமக்கு துன்பத்தையும் துக்கத்தையும் மட்டுமே வழங்கும். அதனாலே சிவவாக்கியர் அதனாலதான் இதை ஆட்கொள்ளு என்று சொல்லி இருக்கின்றார். அந்த வகையிலே சிவவாக்கியர் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி சிவவாக்கியர் இப்படி மண்ணுலகமெல்லாம் பல தெய்வ பாடல்களை எல்லாம் தெய்வ பதிகங்கள் எல்லாம் பாடி சிவவாக்கியர் கும்பகோணத்திலே இள விளங்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வருடைய சுவாமியோடு ஐக்கியமானார். பதினெட்டு சித்தருடைய ஜீவ சமாதியும் நம்முடைய தமிழ்நாட்டிலேயே இருக்கிறது. அதனாலே பதினெட்டு சித்தருடைய ஜீவ சமாதிகளை நாம் தரிசிக்கிற பொழுதே நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தீரும்.
மயிலாடுதுறை பக்கத்திலே மாயவரம் பக்கத்திலே சித்தர்காடு என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. யாரெல்லாம் சித்தர்களை தேடி சென்று நாம் வழிபாடு செய்கிறோமோ நம்முடைய துன்பங்களும் துயரங்களும் நீங்கும். எத்தனை கோயிலுக்கு போய் தீராத குறையும், எத்தனை சுவாமிக்கு அபிஷேகம் செய்து தீராத குறையும், எத்தனை தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி தீராத குறையும் சித்தருடைய ஜீவ சமாதிக்கு சென்றால் நம் ஜாதகத்திலே விளங்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீங்கி நம்முடைய ஜாதகமானது மிக சிறப்பாக சீரோடு அற்புதமாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, சிவவாக்கியருடைய வரலாற்றை கேட்டாலே சிவபெருமானுடைய அருளானது கிடைக்கும். ஆதி கும்பேஸ்வருடைய ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். ஆதி கும்பேஸ்வருடைய ஆலயத்திற்கு சென்று வந்தால் சிவவாக்கியருடைய அருளானது நமக்கு சிறப்பாக அமையும், நமக்கு சிறப்பாக கிடைக்கும். சிவவாக்கியருடைய அருளை பெற்றால் சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். ஜாதகத்திலே விளங்கக்கூடிய துன்பங்கள் தீரும். சிவவாக்கியருடைய ஜீவ சமாதி இருக்கின்ற இடம் கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வருடைய ஆலயம். ஓம் நம சிவாய. எல்லா வளமும் நலமும் பெறுக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.